இன்று மரியாள் கோவிலில் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கப்பட்ட திருவிழா. இன்று குழந்தை மரியாள் கோவிலில் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கப்பட்ட திருவிழா. குழந்தை மரியா கடவுள் என்ற கதிரவனிடம் ஒளி பெற்ற அருள் நிலா. இன்று குழந்தை மரியாள் கோவிலில் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கப்பட்ட திருவிழா. குழந்தை மரியா கடவுள் என்ற கதிரவனிடம் ஒளி பெற்ற அருள் நிலா. இஸ்ரேலில் தலைப்பேராக பிறந்த ஆண் குழந்தை கடவுளுக்கு சொந்தம். இஸ்ரேலில் தலைப்பேராக பிறந்த ஆண் குழந்தை கடவுளுக்கு சொந்தம். இஸ்ரேலியருக்கும் கடவுளுக்கும் பிரிக்க முடியாத பந்தம். இஸ்ரேலிய தலை பெண் குழந்தைகளை கடவுளுக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. இஸ்ரேலிய தலை பெண் குழந்தைகளை கடவுளுக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. மரியா ஜோக்கிம் அண்ணாவிற்கு அதிசயமாய் பிறந்ததைத் தவிர இதில் வேறொன்றும் ரகசியமில்லை. இப்பொற்செய்தி விவிலியத்திலும் இல்லை. இப்பொற்செய்தி விவிலியத்திலும் இல்லை. உலகை மீட்பேன் என்ற மீட்பரின் விருது வாழ்க்கை அனைத்திற்கும் இல்லை. இப்பொற்செய்தி விவிலியத்திலும் இல்லை. உலகை மீட்பேன் என்ற உலக மீட்பரின் விருது வாக்கு அனைத்திற்கும் இல்லை. இதை நமக்கு தெரிவிப்பது தூய யாக்கோப்பின் நற்செய்தி நூல். இதை நமக்கு தெரிவிப்பது தூய யாக்கோப்பின் நற்செய்தி நூல். தூய யாக்கோப்பு தான் இதை நமக்கு அறிவித்த ஆள். ஜோக்கிம் அண்ணாவிற்கு நீண்ட நாளாக பிள்ளை இல்லை. ஜோக்கிம் அண்ணாவிற்கு நீண்ட நாளாக பிள்ளை இல்லை. மரியா அண்ணா வயிற்றில் மலர்ந்த அரிய வகை முல்லை. ஜோக்கிம் அண்ணாவிற்கு நீண்ட நாளாக பிள்ளை இல்லை. மரியா அண்ணா வயிற்றில் மலர்ந்த அரிய வகை முல்லை. இப்பெற்றோர் மரியாவை காணிக்கையாக கொடுக்கும்போது மரியாளின் வயது மூன்று. இப்பெற்றோர் மரியாவை கோவிலில் காணிக்கையாக கொடுக்கும்போது மரியாளின் வயது மூன்று. இதற்கு தூய நற்கு யாக்கோப்பின் நற்செய்தி நூலே சான்று. குழந்தை மரியா எருசலேம் தேவாலயத்தில் வளர்ந்த பிள்ளை. குழந்தை மரியா எருசலேம் தேவாலயத்தில் வளர்ந்த பிள்ளை. அதனால் மரியா இறைவரம் பெற்ற துறவரம் இல்லை. குழந்தை மரியா எருசலேம் தேவாலயத்தில் வளர்ந்த பிள்ளை. அதனால் மரியா துறவரம் பெற்ற இறைவரம் இல்லை.
கிபி ஐநூற்றி நாற்பத்தி மூன்றில் சஸ்டீனியன் என்ற அரசர் மரியாவை கோவிலில் காணிக்கையாக ஒப்புக்கிட்ட திருநாளை நினைவு கூறும் வகையில் ஆலயம் ஒன்றை கட்டினார். கிபி ஐநூற்றி நாற்பத்தி மூன்றில் சஸ்டீன் சஸ்டீனியன் என்ற அரசர் மரியாவை கோவிலில் காணிக்கையாக ஒப்புக் கொடுத்ததை நினைவு கூறும் வகையில் எருசலேமில் ஆலயம் ஒன்றை கட்டினார். கடவுளும் அந்த சஸ்டீனியன் பக்திக்கு வெற்றி அளித்தார். இவ்வரசர் தன் மரியன்னை பக்தி மூலம் பல வெற்றிகளையும் குவித்தார். அரசர் சஸ்டீனியன் தான் இவ்விழாவை தொடங்கி வைத்தார். இவ்வரசர் தன் பக்தி மூலம் தன் பெயரையும் துலங்க வைத்தார். அரசர் சஸ்டீனியன் தான் இவ்விழாவை தொடங்கி வைத்தார். இவ்வரசர் தன் பக்தி மூலம் தன் பெயரையும் துலங்க வைத்தார். இவ்விழா ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறில் மனுவேல் கம்மினஸ் என்பவரால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழா ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறில் மனுவேல் கம்மினஸ் என்பவரால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்தில் திருத்தந்தை அஞ்சா ஐந்தாம் சித்துஸ் இவ்விழாவை திரு அவையில் இணைத்தார். ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்தில் திருத்தந்தை ஐந்தாம் சித்துஸ் இவ்விழாவை திரு அவையில் இணைத்தார். இவர்தான் இவ்விழாவை நவம்பர் ஒன்றாம் இருபத்தி ஒன்றில் கொண்டாட பணித்தார். குழந்தை மரியா பாவ மாசின்றி பிறந்தவர். குழந்தை மரியா பாவ மாசின்றி பிறந்தார். உலகில் இறைமகனை பிறக்க இவரே சிறந்தவர். குழந்தை மரியா பாவ மாசின்றி பிறந்தவர். உலகில் பிறந்தவர்களில் இவரே சிறந்தவர். இதுதான் வானுலக இறைவனின் பூவுலக திட்டம். இதுதான் வானுலக இறைவனின் பூவுலக திட்டம். அருள் நிறைந்தவள் என்பதுதான் கடவுள் மரியாளுக்கு தந்த பட்டம். இதுதான் வானுலக இறைவனின் பூவுலக திட்டம். அருள் நிறைந்தவள் என்பதுதான் கடவுள் மரியாளுக்கு தந்த பட்டம். மரியாளோ பூவுலக புனிதை. தூய மரியாளோ பூவுலக புனிதை. ஆனால் வானுலகிலிருந்து தொடங்குகிறது இவரின் வாழ்க்கை சரிதை. தூய மரியாளோ பூவுலக புனிதை. ஆனால் வானுலகிலிருந்து தொடங்குகிறது இவரின் வாழ்க்கை சரிதை.